ஓம் சாந்தி. பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை முரளி பாப்தாதா மதுபன். இன்றைய சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்களை பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, குதா உங்களுடைய நண்பனாக இருக்கின்றார், ராவணன் எதிரியாக இருக்கின்றான். எனவே நீங்கள் கடவுளை நேசிக்கின்றீர்கள், மேலும் ராவணனை எரிக்கின்றீர்கள். வருஷம் வருஷம் ராவணன் எரிக்கிறேன்னா என்ன அர்த்தம்? அவனுடைய எதிரி, நமக்கு கெடுதல் செஞ்சவங்களை தானே நம்ம வந்து எரிப்போம். கேள்வி கேட்குறாங்க, எந்த குழந்தைகளுக்கு அநேகருடைய ஆசீர்வாதங்கள் இயல்பாகவே கிடைத்து கொண்டே இருக்கும்? எந்த குழந்தைகள் நினைவிலிருந்து தானும் தூய்மையாக ஆகி மற்றவர்களையும் தனக்கு சமானமாக ஆக்குகின்றார்களோ அவர்களுக்கு அநேகருடைய ஆசீர்வாதம் கிடைத்து கொண்டே இருக்கும். அவர்கள் மிகவும் உயர்ந்த பதவி அடைகின்றார்கள். தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு சிறந்தவர்களாக ஆவதற்கு ஒரே ஒரு ஸ்ரீமத் கொடுக்கின்றார். குழந்தைகளே, எந்த ஒரு தேகதாரியையும் நினைவு செய்யாமல் என்னை நினைவு செய்யுங்கள். பாடல் கடைசியில் அந்த நாளும் வந்தது என்று. ஓம் சாந்தி. ஓம் சாந்தியின் பொருளை ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைத்துள்ளார். ஓம் என்றால் நான் ஆத்மா ஆவேன், மேலும் இது என்னுடைய சரீரமாகும். ஆத்மாவோ கண்ணுக்கு தென்படுவதில்லை. ஆத்மாவில்தான் நல்லது அல்லது தீய சமஸ்காரங்கள் இருக்கின்றன. ஆத்மாவில்தான் மனம் புத்தி உள்ளது. சரீரத்தில் புத்தி இல்லை. முக்கியமானது ஆத்மாவாகும், சரீரமோ என்னுடையதாகும். ஆத்மாவை யாருமே பார்க்க முடியாது. சரீரத்தை ஆத்மா பார்க்கின்றது. ஆத்மாவை சரீரம் பார்க்க முடியாது. ஆத்மா வெளியேறிவிடும் பொழுது சரீரம் ஜடமாகி விடுகின்றது. ஆத்மாவை பார்க்க முடியாது, சரீரம் பார்க்கப்படுகின்றது. அதே போல ஆத்மாவின் தந்தையை ஓ காட்ஃபாதர் என்று கூறுகிறார்கள். அவரும் கூட கண்களுக்கு தென்படுவதில்லை. அவரை புரிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும். ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் சகோதரர்கள் ஆவோம். சரீரத்தில் வரும்பொழுது இவர்கள் சகோதர சகோதரர்கள் ஆவார்கள், இவர்கள் சகோதர சகோதரிகள் ஆவார்கள் என்று கூறுவார்கள். ஆத்மாக்களோ எல்லோரும் சகோதர சகோதரர்களே ஆவார்கள். ஆத்மாக்களின் தந்தை பரமபிதா பரமாத்மா ஆவார். ஸ்தூல சகோதர சகோதரிகள் ஒருவரை ஒருவர் பார்க்க முடியும். ஆத்மாக்களின் தந்தை ஒருவர் ஆவார், அவரை பார்க்க முடியாது. எனவே இப்பொழுது தந்தை பழைய உலகத்தை புதியதாக ஆக்க வந்துள்ளார். சத்தியுகம் புதிய உலகமாக இருந்தது, இப்போது பழைய உலகம் கலியுகமாக இருக்கின்றது. இது இப்பொழுது மாற வேண்டி உள்ளது. பழைய உலகமோ முடிந்து போய்விட வேண்டும் அல்லவா? பழைய வீடு அழிந்து புதிய வீடு அமைகிறது அல்லவா? அதே போல இந்த பழைய உலகம் கூட அழியப் போகின்றது.
சத்தியுகத்திற்கு பின்னால் திரேதா, துவாபர், கலியுக், பிறகு சத்தியுகம் அவசியம் வரப்போகின்றது. உலகத்தின் சரித்திரம் பூகோளம் மீண்டும் நடைபெற உள்ளது. சத்யுகத்தில் தேவி தேவதைகளின் ராஜ்யம் இருக்கும். சூரிய வம்சம் மற்றும் சந்திர வம்சம், அதற்கு முறையே லட்சுமி நாராயணர் பரம்பரை, ராமர் சீதையின் பரம்பரை என்பார்கள். இது சுலபம்தான் அல்லவா? பிறகு துவாபரம் கலியுகத்தில் மற்ற தர்மங்கள் வருகின்றன. பிறகு தூய்மையாக இருந்த தேவதைகள் தூய்மையற்றவர்களாக ஆகிவிடுகிறார்கள். இதற்கு ராவண ராஜ்யம் என்று கூறப்படுகின்றது. ராவணனை வருடா வருடம் எரித்து கொண்டே வருகிறார்கள். ஆனால் எரிந்து போவதே இல்லை. இந்த வருஷம் எரிச்சா இறந்து போயிட்டான்னா அடுத்த வருஷம் எரிக்க மாட்டாங்க இல்லையா? ஆனால் வருஷம் வருஷம் எரிச்சிட்டே இருக்காங்கன்னா அர்த்தம் ராவணன் இன்னும் எரிஞ்சு போகலை. மீண்டும் மீண்டும் எரித்து கொண்டே இருக்கின்றார்கள். இவன் எல்லோரையும் விட பெரிய எதிரியாவான். எனவே அவனை எரி எரிப்பதற்கான வழக்கம் ஏற்பட்டுள்ளது. பாரதத்தின் முதல் நம்பர் எதிரி யார்? மேலும் பின்னர் முதல் நண்பர் நண்பன் சதா சுகமளிப்பவர் குதா ஆவார். குதாவை தோஸ்த் என்றும் கூறுகிறார்கள் அல்லவா? இது பற்றி ஒரு கதை கூட உள்ளது, குதா தோஸ்துன்னு. எனவே குதா நண்பன் ஆவார், ராவணன் எதிரி ஆவார். நண்பனாக இருக்கும் குதாவை ஒரு பொழுதும் எரிக்க மாட்டார்கள். ராவணன் எதிரி ஆவான். எனவே பத்து தலையுடைய ராவணனை உருவாக்கி அதை வருஷம் வருஷம் எரிக்கிறாங்க. காந்தியடிகள் கூட எங்களுக்கு பாரதத்துக்கு ராமராஜ்யம் வேண்டும் என்று கூறிக்கொண்டிருந்தார். ராமராஜ்யத்தில் சுகம் இருக்கும், ராவண ராஜ்யத்தில் துக்கம் இருக்கும். இப்பொழுது இதை யார் வந்து புரிய வைக்கிறார்கள்? பதித்த பாவன தந்தை சிவபாபா. பிரம்மா தாதா ஆவார், மூத்த சகோதரர். பாபா எப்பொழுதும் பாப் தாதா என்று கையொப்பம் கூட இடுகின்றார். பிரஜாபிதா பிரம்மா கூட அனைவருடையவர் ஆகின்றார். அவருக்கு ஆதாம் என்றும் கூறப்படுகின்றது. அவருக்கு கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதர் என்று கூறப்படுகின்றது. மனித சிருஷ்டியின் பிரஜாபிதா ஆவார். பிரஜாபிதா பிரம்மா மூலமாக பிராமணர்கள் படைக்கப்படுகிறார்கள். பிறகு பிராமணர்களே தேவதையாகின்றார்கள். தேவதைகள் பிறகு சத்திரியர், வைசியர், சூத்திரராக ஆகிவிடுகிறார்கள். இவருக்கு பிரஜாபிதா பிரம்மா என்று கூறப்படுகின்றது. மனித சிருஷ்டிக்கு அவரே பெரியவராவார். பிரஜாபிதா பிரம்மாவிற்கு எவ்வளவு குழந்தைகள் இருக்கின்றார்கள்? பாபா பாபா என்று கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். இவர் சாகார பாபா ஆவார். சிவபாபா நிராகார பாபா ஆவார். பிரஜாபிதா பிரம்மா மூலமாக புதிய மனித சிருஷ்டியை படைக்கின்றார் என்றும் பாடப்படுகின்றது. இப்பொழுது இது உங்களுடைய பழைய சட்டையாகும். இது இருப்பதே பதித்த உலகமாக, ராவண ராஜ்யமாக.
இப்பொழுது ராவணனுடைய அசுர உலகம் முடிந்து போய்விடும். அதற்காகத்தான் இந்த மகாபாரத போர் உள்ளது. பிறகு சத்யுகத்தில் இந்த ராவணன் என்ற எதிரியை யாருமே எரிக்கவே மாட்டார்கள். ராவணன் இருக்கவே மாட்டான். ராவணன் தான் துக்கத்தின் உலகத்தை அமைத்துள்ளான். அப்படியின்றி யாரிடம் நிறைய பணம் இருக்கின்றதோ, பெரிய பெரிய அரண்மனை இருக்கின்றதோ அவர்கள் சொர்க்கத்தில் இருக்கின்றார்கள் என்பதல்ல. ஒருவரிடம் எவ்வளவு கோடி இருந்தாலும் சரி, ஆனால் இவை எல்லாமே மண்ணோடு மண்ணாக போகப் போகின்றது என்று தந்தை புரிய வைக்கின்றார். புதிய உலகத்தில் பின் புது சுரங்கங்கள் வெளிப்படுகின்றன. அதன் மூலம் புது உலகத்தில் அரண்மனைகள் ஆகியவை முழுவதும் அமைக்கப்பட்டு விடுகின்றன. இந்த பழைய உலகம் இப்பொழுது முடியப் போகின்றது. மனிதர்கள் பக்தி செய்வதே சத்கதிக்காக. எங்களை பாவனமாக ஆக்குங்கள், நாம் விகாரி ஆகிவிட்டுள்ளோம். விகாரி என்று பதித்தமானவர்களுக்கு கூறப்படுகின்றது. சத்தியுகத்தில் இருப்பவர்களோ சம்பூர்ண நிர்விகாரி ஆவார்கள். அங்கு குழந்தைகள் யோக பலத்தினால் பிறக்கிறார்கள். அங்கு விகாரம் இருப்பதே இல்லை. தேக அபிமானமும் கிடையாது. காமம், கோபம் ஆகிய ஐந்து விகாரம் இருப்பதே இல்லை. எனவே அங்கு ஒருபோதும் ராவணனை எரிப்பதே இல்லை. இங்கோ ராவண ராஜ்யமாகும். இப்பொழுது நீங்கள் தூய்மையாகுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். இந்த பதித்தமான உலகம் முடியப் போகின்றது. யார் ஸ்ரீமத் படி தூய்மையாக இருக்கின்றார்களோ அவர்களே தந்தையின் வழிப்படி நடந்து உலக அரசாட்சியின் ஆஸ்தியை பெறுகிறார்கள். இந்த லட்சுமி நாராயணரின் ராஜ்யம் இருந்ததல்லவா? இப்பொழுது ராவண ராஜ்யம் உள்ளது. அது முடியப் போகின்றது. சத்யுக ராமராஜ்யம் ஸ்தாபனையாகப் போகிறது. டில்லி சத்யுகத்தில் பரிஸ்தானாக இருந்தது. டில்லி தான் பீடமாக இருந்தது. ராவண ராஜ்யத்தில் கூட டில்லி தலைநகரமாகும். ராம ராஜ்யத்தில் கூட டில்லி தலைநகரமாக இருக்கும். ஆனால் ராம ராஜ்யத்தில் வைரம் வைடூரியங்களின் அரண்மனை இருந்தது. ஏராளமான சுகம் இருந்தது. இப்பொழுது தந்தை கூறுகின்றார், நீங்கள் உலக ராஜ்யத்தை இழந்துள்ளீர்கள். நான் மீண்டும் உங்களுக்கு அளிக்கின்றேன். நீங்கள் என்னுடைய வழிப்படி நடங்கள். சிறந்தவர்களாக ஆக வேண்டும் என்றால் என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். வேறு எந்த தேகதாரியையும் நினைவு செய்யாதீர்கள். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையாகிய என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் தமோ பிரதான நிலையிலிருந்து சதோ பிரதானமாக ஆகிவிடுவீர்கள். நீங்கள் என்னிடம் வந்து விடுவீர்கள். என்னுடைய கழுத்தின் மாலையாக ஆகி பிறகு விஷ்ணுவின் மாலை ஆகிவிடுவீர்கள். மாலையின் மேலே இருப்பது நான். பிறகு இருவர் பிரம்மா சரஸ்வதி இருக்கிறார்கள். அவர்களே சத்யுகத்தின் மகாராஜா மகாராணி ஆகின்றார்கள். அவர்களுடையது பிறகு முழு மாலையாகும். அவர்கள் பின் வரிசை கிரமமாக சிம்மாசனத்தில் அமர்கிறார்கள். நான் இந்த பாரதத்தை இந்த பிரம்மா சரஸ்வதி மற்றும் பிராமணர்கள் மூலமாக சொர்க்கமாக ஆக்குகின்றேன். யார் உழைப்பு முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுடையதுதான் பிறகு நினைவார்த்தமாக அமைகிறது.
அது ருத்ர மாலையாகும். மேலும் அது விஷ்ணுவின் மாலையாகும். ருத்ர மாலை ஆத்மாக்களினுடையது, மேலும் விஷ்ணுவின் மாலை மனிதர்களுடையது. ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய இடம் அந்த நிராகார பரந்தாமமாகும். அதற்கு பிரம்மாண்டம் என்றும் கூறுகிறார்கள். ஆத்மா ஒன்றும் முட்டை போல் இருப்பது கிடையாது. ஆத்மாவோ புள்ளி போல உள்ளது. ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் இனிமையான இல்லத்தில் இருப்பவர்களே ஆவோம். தந்தையுடன் கூட ஆத்மாக்களாகிய நாம் இருக்கின்றோம். அது முக்தி தாமமாகும். மனிதர்கள் எல்லோரும் முக்தி தாமம் செல்ல வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். ஆனால் ஒருவர் கூட திரும்பிச் செல்ல முடியாது. எல்லோரும் பாகத்தை நடிக்க வந்தே ஆக வேண்டும். அதுவரை தந்தை உங்களை தயார் செய்வித்துக் கொண்டே இருக்கின்றார். நீங்கள் தயாராகிவிட்டீர்கள் என்றால் பிறகு யாரெல்லாம் ஆத்மாக்கள் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் வந்து விடுவார்கள். பிறகு முடிந்து போய்விடும். நீங்கள் போய் புது உலகத்தில் ஆட்சி புரிவீர்கள். பிறகு வரிசை கிரமமாக சக்கரம் நடக்கும். பாடலில் கேட்டீர்கள் அல்லவா, கடைசியில் அந்த நாளும் வந்தது. இப்பொழுது நரகவாசிகளாக இருக்கும் பாரதவாசிகள் மீண்டும் சொர்க்கவாசி ஆகிவிடுவீர்கள் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். மற்ற எல்லா ஆத்மாக்களும் சாந்தி தாமத்திற்கு சென்று விடுவார்கள். மிகவும் குறைவாக புரிய வைக்க வேண்டும். அல்ஃப் பாபா, பே என்றால் பாஷா, அரசாட்சி. ஆத்மாவிற்கு அரசாட்சி கிடைத்து விடுகின்றது. நான் அதே ராஜ்யத்தை மீண்டும் ஸ்தாபனை செய்கிறேன் என்று இப்பொழுது தந்தை கூறுகின்றார். நீங்கள் எண்பத்தி நான்கு பிறவிகள் அனுபவித்து இப்பொழுது பதித்தமாக ஆகிவிட்டுள்ளீர்கள். ராவணன் பதித்தமாக ஆக்கிவிட்டுள்ளான். பிறகு யார் பாவனமாக ஆக்குகின்றார்? பகவான் ஆக்குகின்றார். அவரைத்தான் பதித்த பாவனர் என்று கூறுகிறார்கள். நீங்கள் எப்படி பதித்த நிலையிலிருந்து பாவனமாக, பாவன நிலையிலிருந்து பதித்தமாக ஆகின்றீர்கள்? அந்த முழு சரித்திரம் பூகோளம் திரும்பவும் நடைபெறும். இந்த விநாசம் இருப்பது இதற்காகத்தான் கூறுகிறார்கள். பிரம்மாவின் ஆயுள் சாஸ்திரங்களில் நூறு வருடங்கள் என்று எழுதியிருக்கிறது. இவர் பிரம்மா ஆவார். இவருக்குள் தந்தை அமர்ந்து ஆஸ்தி அளிக்கின்றார். அவருடைய சரீரம் கூட விடுபட்டுவிடும். ஆத்மாக்களின் தந்தை வந்து ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கின்றார். மனிதர்கள் மனிதர்களை பாவனமாக ஆக்க முடியாது. தேவதைகள் ஒரு பொழுதும் விகாரத்தினால் பிறப்பு எடுப்பது கிடையாது. மறுபிறவியோ எல்லோரும் எடுத்துக்கொண்டே வருகின்றார்கள் அல்லவா? தந்தை அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் வகையில் எவ்வளவு நல்ல முறையில் புரிய வைக்கின்றார். தந்தை வருவதே முழு மனித குலத்தின் அதிர்ஷ்டத்தை எழுப்புவதற்கு. எல்லோருமே பதித்தமாக துக்கமுடையவர்களாக இருக்கின்றார்கள் அல்லவா? ஐயோ ஐயோ என்ற கதறலுடன் விநாசமாகிவிடும். எனவே தந்தை கூறுகின்றார், ஐயோ ஐயோ என்பதற்கு முன்னதாக எல்லையில்லாத தந்தையாகிய என்னிடமிருந்து ஆஸ்தியை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் பார்க்கும் இந்த உலகத்தில் எல்லாமே முடிந்து போய்விடும்.
பாரதத்தின் வீழ்ச்சி, பாரதத்தின் உயர்ச்சி. சொர்க்கத்தில் யார் யார் ஆட்சி புரிகிறார்கள், இதை தந்தைதான் வந்து புரிய வைக்கின்றார். பாரதத்தின் உயர்வு தேவதைகளின் ராஜ்யம், பாரதத்தின் வீழ்ச்சி ராவண ராஜ்யம். இப்பொழுது புது உலகம் அமைந்து கொண்டிருக்கின்றது. புது உலகத்தின் ஆஸ்தி பெறுவதற்காக தந்தையிடம் படித்து கொண்டிருக்கின்றீர்கள். எவ்வளவு சுலபமானது ஆகும். இது மனிதனிலிருந்து தேவதையாவதற்கான படிப்பு ஆகும். இதையும் நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்தெந்த தர்மம் எப்பொழுது வருகின்றது? துவாபரத்திற்கு பின்னால் தான் மற்ற தர்மங்கள் வருகின்றன. முதலில் சுகத்தை அனுபவிக்கின்றார்கள், பிறகு துக்கம். இந்த முழு சக்கரத்தை புத்தியில் பதிய வைக்க வேண்டியுள்ளது. இதன் மூலம் நீங்கள் சக்கரவர்த்தி மகாராஜா மகாராணி ஆகின்றீர்கள். ஆல்ஃப் பே தந்தை மற்றும் அரசாட்சியை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது விநாசம் ஆகத்தான் போகின்றது. எவ்வளவு குழப்பம் ஏற்பட்டுவிடும் என்றால் வெளிநாட்டிலிருந்து பிறகு வரக்கூட முடியாமல் போய்விடும். எனவே பாரத பூமி எல்லாவற்றையும் விட உத்தமமானது என்று தந்தை புரிய வைக்கின்றார். கடுமையான யுத்தம் ஏற்பட்டது என்றால் பிறகு அங்கு இருப்பவர்கள் அங்கேயே இருந்து விடுவார்கள். ஐம்பது அறுபது லட்சம் கொடுத்தாலும் கூட வருவது கடினமாக இருக்கும். பாரத பூமி எல்லாவற்றையும் விட உத்தமமானது ஆகும். இங்கு தந்தை வந்து அவதாரம் எடுக்கின்றார். சிவஜெயந்தி கூட இங்கு கொண்டாடப்படுகின்றது. காட்ஃபாதர் தான் வந்து லிபரேட் செய்கின்றார். எனவே இப்பேற்பட்ட தந்தையைத்தான் வணங்க வேண்டும். அவருக்குத்தான் ஜெயந்தி கொண்டாட வேண்டும். அந்த தந்தை இங்கு பாரதத்தில் வந்து அனைவரையும் பாவனமாக ஆக்குகின்றார். எனவே இது எல்லாவற்றையும் விட பெரிய தீர்த்தமாக ஆகின்றது. அனைவரையும் துர்கதியிலிருந்து விடுவித்து சத்கதி அளிக்கின்றார். இவ்வாறு நாடகம் அமைக்கப்பட்டுள்ளது. நமது பாபா நமக்கு இந்த சரீரம் மூலமாக இந்த ரகசியத்தை புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை இப்பொழுது ஆத்மாக்களாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். ஆத்மாவாகிய நாம் இந்த சரீரத்தின் மூலமாக கேட்கின்றோம். ஆத்ம உணர்வுடையவராக ஆக வேண்டும். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் துரு நீங்கிக் கொண்டே போகும். மேலும் நீங்கள் தூய்மையாக ஆகி தந்தையிடம் வந்து விடுவீர்கள். எந்த அளவு நினைவு செய்வீர்களோ அந்த அளவு தூய்மை ஆவீர்கள். மற்றவர்களையும் தனக்கு சமமாக ஆக்கினீர்கள் என்றால் அநேகரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். உயர்ந்த பதவியை அடைந்து விடுவீர்கள். அதனால்தான் ஒரு நொடியில் ஜீவன் முக்தி என்று பாடப்படுகிறது என்றார் பாப்பா.
தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஸ்ரீமத் படி தூய்மையாக ஆகி ஒவ்வொரு அடியிலும் தந்தையின் வழிப்படி நடந்து உலக அரசாட்சியை பெற வேண்டும். தந்தைக்கு சமானமாக துக்கத்தை நீக்கி சுகமளிப்பவர் ஆக வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, மனிதனை தேவதையாக ஆக்கும் இந்த படிப்பை எப்பொழுதும் படித்து கொண்டே இருக்க வேண்டும். அனைவரையும் தனக்கு சமமாக ஆக்கும் சேவை செய்து ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். பாபா இன்னைக்கு வரதானம் கொடுக்குறாங்க. நன்மை செய்யும் உள்ளுணர்வு மற்றும் சுப சிந்தனையாளரின் உணர்வு மூலமாக உலக நன்மைக்கு கருவியாகிவிடக்கூடிய தீவிர முயற்சியாளர் ஆவீர்களாக. யார் அனைவரின் மீதும் நன்மையின் உள்ளுணர்வு மற்றும் சுப சிந்தனையாளரின் உணர்வுடன் கூடியிருப்பார்களோ அவர்களே தீவிர முயற்சியாளர் ஆவார்கள். யாராவது திரும்ப திரும்ப வீழ்த்துவதற்கு முயற்சி செய்தாலும் சரி, மனதை நிலை குலையுமாறு செய்தாலும் சரி, தடை ரூபமானாலும் சரி, பிறகு உங்களுக்கு அவர் மீது சதா சுப சிந்தனையின் நாடாத பாவம் இருக்க வேண்டும். விஷயத்தின் காரணமாக உணர்வு மாறிவிடக்கூடாது. ஒவ்வொரு நிலைமையிலும் உள்ளுணர்வு மற்றும் பாவம் யதார்த்தமானதாக சரியானதாக இருந்தது என்றால் உங்கள் மீது அதனுடைய தாக்கம் ஏற்படாது. பிறகு எந்த ஒரு வீணான விஷயங்களும் கண்களுக்கு புலப்படவே செய்யாது. நேரம் சேமிப்பு ஆகிவிடும். இதுதான் விஸ்வ கல்யாணக்காரியின் நிலையாகும். ஸ்லோகன் சொல்கிறாங்க, சந்துஷ்டதா வாழ்க்கையின் அலங்காரமாகும். எனவே சந்துஷ்ட மணியாக ஆகி திருப்தியாக இருங்கள் மற்றும் அனைவரையும் திருப்திப்படுத்துங்கள். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.